Audio Jungle.
So hi guys, welcome to Muppadai Training Academy. So already நம்ம ரெண்டு யூனிட்ஸ் பார்த்துட்டோம், ரெண்டு இது பார்த்துட்டோம். கொஞ்சம் டீட்டெயிலாக தான் பார்த்துட்டு வரோம். நம்ம பார்ப்போம், நம்மளால கற்றுக்கணும். இதுதான் நம்ம கற்றுக்க போகிறோம், இதுக்கு தானே வந்திருக்கோம். ஸோ இப்போ அடுத்ததான் நம்ம வந்து தேர்ட், ஃபோர்த்து, ஃபிஃப்த் யூனிட் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது ஆல்ரெடி வந்து பன்முகத்தன்மை, இந்தியாவின் பன்முகத்தன்மையை அறிஞ்சிட்டோம், சமத்துவத்தை பற்றி அறிஞ்சிட்டோம். இப்போ நம்ம போக போகிறது தேசிய சின்னங்கள். ஸோ இந்தியாவில் தேசிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் இல்லைன்னா சொல்லலை, ஏன்னா எல்லாருமே குழந்தைங்க கிடையாது. காதாலையாவது கேட்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கேட்டு முடிச்சிட்டீங்க. ஆனா கொஷினை டெஸ்ட் பண்ணலாம்ல, எழுதுறதுன்னு ஆயிடுச்சு, எக்ஸாம் எழுதுறதுன்னு ஆயிடுச்சு, எப்படி வேணாலும் கேள்வியை ஃபார்ம் பண்ணலாம். பக்கத்துல ஒரு வருஷத்தை தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்கோம். எதுக்கு அந்த வருஷத்தெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கானா, அந்தந்த வருடங்கள் தான் அது அறிவிக்கப்பட்டுச்சு. ஸோ லாஸ்ட் கிளாஸ் நம்ம என்ன பார்த்தோம்? செம்மொழிகள் அறிவிக்கப்பட்ட ஆண்டுகள் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? தமிழ் 2004, 2005 சமஸ்கிருதம், கன்னடாவும் தெலுங்கும் 2008, 2013 மலையாளம், 14 ஒடியா. ஈஸி தானே? அதே மாதிரி தான் இதையும் ஞாபகம் வச்சுக்க போறோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோமா. நம்ம அதுக்கு முன்னாடி அந்த வருஷங்கள் கேட்டால் என்ன பண்றது, நம்ம அங்கே கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழகத்தின் மயில்கள் சரணாலயம் சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ மயில்கள் சரணாலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. ஒரு கோட்டையை நியூவா நம்ம கிரியேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கோட்டை கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. என் லவ்வருக்காக கட்டுறேன்ப்பா ஒரு கோட்டை அப்படின்றீங்க, ஒரு புது கோட்டை கட்டுறீங்கன்னா அதுல மயில்லாம் வச்சாதான் லவ்வர் வந்து இம்ப்ரெஸ் ஆவாங்க. அப்ப மயில்களுக்கான சரணாலயம் இருக்கக்கூடிய மாவட்டம் எதுனா புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில எங்க இருக்குன்னா விராலிமலை. விராலி மலை. புதுக்கோட்டையில விராலி மலை, கோட்டையில மலை மலை மயில் பறக்கிற மாதிரி வச்சா அழகா இருக்கும். அப்ப தமிழகத்தில் மயில்கள் சரணாலயம் உள்ள பகுதி விராலிமலை. விராலிமலை இருக்கக்கூடிய மாவட்டம் புதுக்கோட்டை. ஓகே, இந்தியாவில் இயற்கை தேசிய சின்னங்கள். ஸோ இந்தியாவினுடைய இயற்கை தேசிய சின்னங்களா கருதப்படக்கூடியது இதெல்லாம் தான். ஸோ இங்க வரையும் என்ன சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் என்னென்னலாம் இருக்குன்றத முதல்ல பாரு, அதெல்லாம் என்னென்னு பாரு. இந்தியாவின் நேஷனல் ட்ரீ, தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். இந்தியாவின் தேசிய பறவை மயில், எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவின் தேசிய நதி கங்கை ஆறு. இந்தியாவின் தேசிய ஆற்று ஓங்கில்னு இருக்கு, இது கேட்க மாட்டாங்க அதிகமா, சோ இது கட் பண்ணிக்கோ. இந்தியாவின் தேசிய ஊர்வன இனத்தை சேர்ந்தது வந்து ராஜநாகம். இந்தியாவின் தேசிய மலர் தாமரை. சோ இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. இந்தியாவில் தேசிய மிருகு எது சொல்லுவாங்க, அந்த சைவம் சாப்பிடுற உண்ணின்னு சொல்லுவாங்க, அதுக்கு யானை. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிர், நுண்ணுயிர் சின்ன பாக்டீரியா கேட்டிருக்காங்க, லாக்டோபாசிலியஸ். இது வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா, நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா, பாக்டீரியாலையும் நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியா இருக்கு. இந்தியாவின் தேசிய பழம் கனி மாம்பழம். ஸோ இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது எந்தெந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்காங்கன்றதான் கேட்டிருக்காங்க. ஆலமரம் வந்து 1950. ஸோ இந்தியாவில் முதல் முதலாக அறிவிக்கப்பட்ட சில விஷயங்கள் எந்தெந்த வருஷம்னு பார்த்துக்கோ. இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் மரத்தை அறிவிச்சிருக்காங்க.
மரத்துல இருந்து பழம் வரும், மாம்பழம். மரத்துல இருந்து மாம்பழம் வரும். ஸோ மரத்துக்கு கீழே ஒரு குளம்னு இருந்துச்சுன்னா அந்த குளத்துல தாமரைப்பூ பூக்கும். அந்த தாமரைப்பூ இருந்துச்சுன்னா கூடவே என்ன இருக்கும்? பாம்பு, ராஜநாகம். அப்ப இந்தியாவின் மரம், மரத்திலிருந்து பழம், பழத்துக்கு கீழே அந்த குளம், குளத்துல பூ இருக்கும், பூல வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில பாம்பு போய் அந்த பூ எடுக்கும். இவ்வளவு விஷயம் சொல்றேன். அப்ப எல்லாமே எப்பனா மரம் தான் ஆதி காலத்துல இருக்கும். நமக்கெல்லாம் முன்னாடியே மரத்தை விதைச்சிட்டு போயிட்டான் கடவுள். அப்படி மரம் பொழுது ஆரம்பிச்சு இந்தியா சுதந்திரம் கிடைச்சோடனே தான் இந்தியா அதற்கான அங்கீகாரங்கள் அரசியலமைப்பை பெற்றுச்சு. அரசியலமைப்பு பெற்று அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 1950. India have own constitution. இனிமே எவன் சொல்றதை நான் கேட்க மாட்டேன், நான் எனக்கு எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ இந்தியா தன்னிச்சையாக முடிவு எடுக்கலாம் அப்படின்னு இந்தியா வந்து இந்தியா பிரிட்டிஷ் அதிகாரத்திலிருந்து முழுவதுமா விடுபட்டுட்டேன், எனக்குன்னு ஒரு அரசியலமைப்பு நான் எடுக்கிறது தான் ஓன் டெசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த ஆண்டு வந்து 1950. அந்த 1950ஆம் வருடம் தான் இத்தனையும் அது ஆரம்பிச்சிச்சு. என்னென்ன? ஒண்ணு வந்து மரம், பழம், ஊர்வன இனம், அதே மாதிரி மலர். ஸோ எல்லாமே ஓகேவா? அப்ப தாமரை, ஆலமரம், மாங்கனி, மாம்பழம், மாங்கனி வேணாம், மாம்பழம், ராஜநாகம், இதெல்லாமே இந்தியாவின் தேசிய சின்னங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. இந்தியா அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதே ஆண்டு. அடுத்தது வேற என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? மயிலை பத்தி ஞாபகம் வச்சுக்கணும். மயில் வந்து இது இவற்றுக்கெல்லாம் அடுத்ததா வந்து இந்தியாவின் தேசிய பறவையாக மயில் அறிவிக்கப்பட்டுச்சு. மயில் வந்து 1963. ஓகேவா? 1963. எப்படி ஷார்ட்கட் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னு தெரியல, நான் வந்து சொல்றேன். ஆறுமுகன், ஆறுமுகன்னா முருகர், முருகருடைய வாகனம் தான் மயில். ஆறுமுகன், முகன் முருகன், முருகன்னா மூணு, முருகா மூணு லெட்டர் வார்த்தை, ஆறுமுகம் முருகா. அப்போ மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1963. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து நம்ம புலி, அண்ணாத்த புலி 1973. கிட்டத்தட்ட இந்திரா காந்தி அம்மையார் வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை எடுத்துட்டு வந்தது வந்து 1972. அப்ப வனவிலங்குனா யார்? நம்ம புலி தான். அப்ப அந்த புலி வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டு அதே அப்பதான் என்ன வந்திருக்கும், புலியை வந்து தேசிய மிருகமாக கருதப்பட்டார்கள். ஏன் அப்படின்னா புலி தேசிய மிருகமா அறிவிச்சா இனிமே அது பயிர் எதுவும் சீண்டாதீங்க, பாவம் விட்டுருங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எடுத்துப்பட்ட ஆண்டு அப்பவே என்ன பண்ணிட்டாங்க, புலியை வந்து தேசிய விலங்கு அறிவிச்சிட்டாங்க 1973. ஓகேவா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப 1950ல 4, ஒன்று மரம், பழம், பூ, ஊர்வன இனம். 1963 ஆறுமுகன் முருகன் அப்படின்னும் போது மயில். அதே மாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து புலி வந்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. அதுக்கு பக்கத்து ஆண்டு 1973. யானை 2010, யானைன்றது 2010, ஆற்று மூங்கிலும் 2010 தான்.
கங்கை ஆறு 2008மா, அது வந்து மறந்துட்டேன். ஆறு யானை ஆற்று உங்களுக்கு இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனா 2000 நீ பிறந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம். 2008, 2010 2, 2012 வந்து லாக்டோபாசிலியஸ். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு வருஷ கேப்ல. அப்ப கங்கை ஆற்றை தேடி யானை வந்துச்சு, அதுக்கப்புறமா லாக்டோபாசிலியஸ். ஓகே சரி, இது மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க எப்படின்னா ஒண்ணு. ஓகேவா? இப்போ வருடங்கள்ல ஞாபகம் வந்துருச்சு. அடுத்தது தமிழகத்தின் தேசிய சின்னங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா மாநில விலங்கு. நம்ம தமிழகத்தின் மாநில விலங்கா வந்து வரையாடு, எல்லாருக்குமே தெரியும், ஆடுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மாநில பறவையாக இருப்பது வந்து மரகத புறா. மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில மரம் பனை மரம். ஸோ இந்த நாலு விஷயம் தான் உன்னை கேட்க போறாங்க. இந்த நாலு விஷயமும் நீ மனப்பாடம் தான் பண்ணி ஆக போற, ஈஸி தான். ஸோ மாநில விலங்கு வரையாடு, மாநில மலர் செங்காந்தல், மாநில மரம் பனை மரம், மாநில பறவை மரகத புறா. ஓகே, ஈஸி, இது எல்லாம் பண்ணிடுவீங்க. நம்ம இந்தியாவினுடைய தேசிய கொடியினுடைய நீளம் மற்றும் அகலம் தெரியணும் முறையே. ஓகேவா? சோ இந்தியாவினுடைய தேசிய கொடியின் நீளம் 3 அடி, அகலம் 2 அடி, 3:2, மூவர்ண கொடி 3:2. இதுவும் எக்ஸாம்ல ஒரு முறை கேட்ட கொஸ்டின் தான். இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர் வந்து பிங்களி வெங்கையா நாயுடு. பிங்காலி வெங்கையா நாயுடு. இவர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பிங்காலி வெங்கையா நாயுடு அவர்கள் தான் இந்தியாவின் தேசிய கொடியை வடிவமைத்தவர். அதாவது வந்து இப்பதான் நம்ம அசோக சக்கரம் வச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி அசோக சக்கரம் இருக்காது. இங்க என்ன இருக்கும்னா காந்தி சுத்தின ராட்டினம் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில ஏற்றப்பட்ட கொடியில என்ன இருக்கும்? அசோக சக்கரம் இருக்காது, காந்தி அவர்கள் சுத்திய ராட்டினம் தான் இருக்கும். சோ தேசிய கொடி இந்தியாவில் முதன் முதலில் வடிவமைத்தவர் வந்து பிங்காலி வெங்கையா அவர்கள். எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஆந்திரா. தேசிய கொடி முதலில் நெய்யப்பட்ட இடம் குடியாத்தம். இந்த குடியாத்தம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம். நம்ம முப்படை பயிற்சி மையம் இருக்கக்கூடிய இதே வேலூர் மாவட்டத்துல தான் இந்தியாவின் முதலில் தேசிய கொடியை வந்து செய்து கொடுத்தாங்க, மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்தாங்க. அந்த குடியாத்தத்துல பிறந்தவர் தான் நானும் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமை. ஓகேவா? எனக்கு கிடைச்ச முதல் பெருமை வந்து குடியாத்தத்துல தேசிய கொடி நெய்யப்பட்டது. எனக்கு கிடைத்த இரண்டாவது பெருமை காமராஜர் ஐயா அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டா தேர்ந்தெடுக்கப்பட்டது. வந்து சொந்த ஊர் மக்களாலே தோற்கடிக்கப்பட்டார். ஆனால் சிஎம் கேண்டிடேட்டா தேர்ந்தெடுக்கப்பட்டது எங்க ஊர் மக்களால தான், குடியாத்தம் மக்களால தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த கிடைச்சது எனக்கு ரெண்டாவது பெருமை. அப்ப குடியாத்தம் சொல்லிக்கிறதுல எனக்கு அந்த ஒரு ரெண்டு பெருமை இருக்கும் எப்பவுமே. ஸோ இந்தியாவில் தேசிய கொடி முதலில் நெய்யப்பட்ட இடம் குடியாத்தம், வேலூர். அதே மாதிரி இந்தியாவின் சாரி வேலூர் தான். ஓகே. இந்தியாவின் லட்சினை, அந்த எம்ப்ளம் சொல்லுவாங்க, நேஷனல் எம்ப்ளம் என்னன்னு பாத்தீங்கன்னா நான்முக சிங்கம். சிங்கம் சிங்கம் சொல்லுவாங்கல்ல, சாரநாத் அசோக தூணில் உள்ளது. அப்போ சாரநாத் அசோக தூணில் இருக்கக்கூடிய அந்த நாலு சிங்க முகம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா நேஷனல் எம்ப்ளம் ஆஃப் இந்தியா, தேசிய லட்சினை அப்படின்னு சொல்லுவாங்க, நான்முக சிங்கம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் தான், நீயே படிச்சு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்தது இது ரொம்ப முக்கியமா. சோ இந்தியாவின் தேசிய கீதம்னு ஒண்ணு இருக்கு, தேசிய பாடல்னு ஒண்ணு இருக்கு. சோ தேசிய கீதத்தை இயற்றியவர் வேறு, தேசிய பாடலை இயற்றியவர் வேறு. தேசிய கீதம்னா என்னன்றது எல்லாருக்குமே தெரியும், ஜனகன மனஹதி. தேசிய பாடல்னா ஆனந்த மடத்துல இருக்கக்கூடிய வந்தே மாதரம் பாடல் தான்.
ஓகேவா? அப்ப இந்தியாவின் தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர் ஐயா அவர்கள். எந்த மொழியில் இயற்றினார்? ஹிந்தி அப்படின்னு சொல்லிடாதீங்க, அது பெங்காலி, வங்காள மொழி. ஓகேவா? சோ இந்தியாவில் தேசிய கீதம் ஜனகன மனஹதி அப்படின்னு நம்ம பாடும் பொழுதே ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு குடிமகன் ஸ்டாண்டர்டைஸ் அப்படின்னு நின்னுடணும். சோ அந்த ஒரு இந்தியாவின் தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர் ஐயா அவர்கள். அவர் இயற்றிய மொழி என்ன மொழி? வங்காள மொழி. அது இந்தியாவின் தேசிய பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்தே மாதரம். அது அவர் அதை இயற்றியவர் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வச்சுக்கோங்க. அப்போ ரவீந்திரநாத் தாகூர் ஐயா அவர்கள் எழுதியது தேசிய கீதம், பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது தேசிய பாடல். அதே மாதிரி தேசிய கீதம் இசைக்கப்பட்ட இடம் முதல் முதல்ல ஜனகண மனகதியை எங்க பாடினாங்கன்னு பாத்தீங்கன்னா கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் மாநாடு 1911ஆம் வருடம். ஸோ 1911ல வந்து காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஜனகண மனகதி பாடலை பாடியிருக்காங்க. அந்த தேசிய கீதம் பாட ஆகப்படும் காலம் எல்லாருக்குமே தெரியும், 52 செகண்ட்ஸ், 52 செகண்ட்ஸ், 52 வினாடிகள் கண்டிப்பாக அந்த தேசிய கீதமானது பாடப்பட வேண்டும். நம்ம தான் பிரேயர் எல்லாம் நான் அவசரத்தில் சீக்கிரமா முடிப்போம், லேட்டாக முடிப்போம். ஆனால் கரெக்டாக 52 செகண்ட் பாடினவங்களாம் இருப்பாங்க, நீங்களும் இருப்பீங்க அதுல ஒருத்தரா. ஏன்னா அதனால தான் நீங்க போலீஸ் ஆகணும் வெறியோட வந்திருக்கீங்க. ஓகேவா? தேசிய பாடல் இந்தியாவது வந்தே மாதரம் சொன்ன தேசிய கீதம் இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் தேசிய பாடல் வந்தே மாதரம் இயற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. தேசிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் முக்கியமான கொஸ்டின். தேசிய பாடல் அந்த வந்தே மாதரம்ன்ற பாடல் வந்து இடம்பெற்ற நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆனந்த மடம். இது உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. தேசிய பாடல் இடம்பெற்ற நூல் வந்து ஆனந்த மடம். சோ எக்ஸாம்ல கேட்ட ஒரு கொஸ்டின். தேசிய உறுதிமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியா எனது தாய்நாடு, இந்தியர்கள் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்தியாவின் தேசிய உறுதிமொழி. அதை எழுதியவர் வந்து பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். பிதிமாரி வெங்கட சுப்பா ராவ். சோ இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் எழுதியவரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். இந்தியாவில் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர். நம்ம வந்து இப்போ வந்து பண பரிமாற்றம் நம்ம சொல்றோம். ஸோ இந்தியாவில் வந்து கரன்சிக்கு ஒரு பேர் இருக்கும், சைனால ஒரு பேர் இருக்கும், ரஷ்யால ஒரு பேர் இருக்கும், எல்லா கண்ட்ரிலையும் ஒரு ஒரு பேர் மாறிட்டே இருக்கும். இந்தியாவில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ரூபான்னு சொல்லுவோம், ருப்பியா, ரூபா, ருப்பியான்னு சொல்லுவோம். ரூபாய் சின்னம் இப்படி இருக்கா? இதுதானே உன்னுடைய ரூபாய் சின்னம். இந்த ரூபாய் சின்னத்தை உருவாக்கியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா டி உதயகுமார். எந்த வருஷம் உருவாக்குனாரு? 2010. இந்த 2010 தேசிய சின்னம் இந்தியாவில் ஒன்று ஏற்பட்டுச்சு. அது என்ன? இப்பதான் நடத்தினேன். என்ன? யானை. 2008ல கங்கை ஆறு, 2012ல லாக்டோபாசிலியஸ், 2010ல இன்னொன்னு இருக்கு, அந்த குச்சி ஒன்று வரும்ல, ஆங்கிலோ ஒரு குச்சி ஒன்று, அதை நான் வேணாம்னு சொல்றேன். ஆற்று ஓங்கில் அப்படின்ட்டு ஒன்று வரும், மூங்கில் மாதிரி ஓங்கில், அது மூங்கிலா ஓங்கிலான்னு தெரியல. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய தேசிய சின்னங்கள் இருந்ததுன்னு சொன்னோம். அதுல வந்து ஞாபகமா எக்ஸாக்டா மயில் மட்டும் சொல்லுங்க மகளா, என்ன வருஷம்? 1963. ஓகே, சரி. இப்ப ரூபாய் சின்னத்தை உருவாக்கியவர் டி உதயகுமார் ஐயா அவர்கள். அந்த ரூபாய் சின்னம்ன்றது இதுதான். சோ அவர் எந்த வருஷம் அவர் கொடுத்தது வந்து எடுத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 2010ஆம் ஆண்டு அவர் கொடுத்தது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அதிகாரப்பூர்வமாக. பணத்தின் பெயர் வந்து இந்தியாவில் ரூபாய்.
சோ தேசிய நாட்காட்டி, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இந்தியாவினுடைய நேஷனல் கேலண்டர் கேட்பாங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கேலண்டர். சாகா நாட்காட்டி கனிஷ்கர் ஆட்சி கால தொடக்கத்திலேயே வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க, சாகா நாட்காட்டி. சகா இங்கிலீஷ்ல எப்படி இருக்கும், SAGA, சகா கேலண்டர். அதுதான் வந்து இந்தியாவினுடைய தேசிய நாட்காட்டியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாள், இதுவும் ஒன் ஆஃப் the important பாயிண்ட்மா. So காந்தியின் பிறந்த நாள் எல்லாருக்குமே எப்பன்னு தெரியும், அக்டோபர் 2ஆம் தேதி. இந்த October 2 international non violence day, சர்வதேச அகிம்சை நாள், இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ். ஏன்னா அவர் வந்து எல்லாருக்குமே தெரியும் அகிம்சை முறையில தான் நமக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார். ஸோ அந்த மாதிரி இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ் டேவா அக்டோபர் 2 ஐநா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து 2007. ரீசெண்டா ஒரு ஒரு டேவும் நம்ம வந்து சர்வதேச அளவில் ஒத்துக்கு வைக்கணும்னா கண்டிப்பா ஐநா சபையில் அதை முறையீடு பண்ணி இந்தியா தரப்புல சில டேஸ் சொன்னாங்க. அப்ப இது சொல்லி காந்தியினுடைய பிறந்த நாள் அவர் அகிம்சை முறையில தான் போராடி என்ன பண்ணாரு, சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதனால அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி நம்ம சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடலாமா, இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ் டேவா கொண்டாடலாமா, அவங்க கொண்டாடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐநா சபை. அது அறிவித்த ஆண்டு 2007. 7 காந்தி 7. ஓகேவா, அக்டோபர் 2 7. சரி, இப்போ வந்து நம்ம பார்த்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சில விஷயங்களை தான் பார்த்துருக்கோம். என்னென்ன இருக்குன்றதை பார்த்துட்டோம். இதெல்லாம் வந்து ஒரு ரிவிஷன் கிளான்ஸ் வேகமா போயிடலாமா? என்னென்ன மூணாவது விஷயத்துல சொன்னோம்? தேசிய சின்னங்கள், மயில்களுக்கான சரணாலயம் விராலிமலை, தேசிய சின்னங்கள் ஆலமரம், ஆலமரத்துக்கு அடுத்தது என்னது, ஒரு பறவை, சாரி மாம்பழம். அடுத்தது என்ன ஊர்வன இனமான ராஜநாகம், மலர், எல்லாமே 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டதும். மயில்கள் 1963, வனவிலங்கான புலி வந்து 1973. ஸோ அடுத்தது யானை 2010, கங்கை ஆறு 2070, ஆற்று ஓங்கில் 2010, லாக்டோபேசிலியஸ் 2012. ஓகே, தமிழகத்தின் இயற்கை சின்னங்களா தேசிய மலர் வந்து என்னன்னா செங்காந்தல் மலர், தேசிய பறவை மரகத புறா, தேசிய விலங்கு, அந்த விலங்கு வந்து வரையாடு, அதே மாதிரி தேசிய மரம் வந்து பனை மரம். ஸோ தேசிய கொடி நீளம் 3:2, தேசிய கொடி வடிவமைத்தவர் பிங்களி வெங்கையா, தேசிய கொடி நெய்யப்பட்ட இடம் குடியாத்தம் வேலூர். அதே மாதிரி இன்னொன்று வந்து தேசிய கீதம்னு இருக்கு, தேசிய பாடல் இருக்கு. கீதத்தை எழுதியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள், வங்காள மொழியில். தேசிய பாடல்கள் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்டது. ஸோ தேசிய கீதம் இசையமைக்கப்பட்ட முதலிடம் வந்து கல்கத்தா மாநாடு வந்து நடந்துச்சு 1911 அந்த காங்கிரஸ் மாநாட்டில். அது இசைக்கப்படக்கூடிய கால அளவு 52 வினாடிகள். ஸோ பங்கிம் சந்திர சாட்டர்ஜி அவர்களால் இயற்றப்பட்ட தேசிய பாடலான வந்திய மாதரம் இடம்பெற்ற நூல் வந்து ஆனந்தமடம். ஸோ அதை எழுதியவர் வந்து சாரி இந்தியாவின் தேசிய உறுதிமொழி இது இந்தியானதன் தாய்நாடுன்றது பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் எழுதியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய்ன்னு சொல்லிட்டு அதை உருவாக்கியவர் டி உதயகுமார் 2010ஆம் வருஷம். ஸோ சாகா நாட்காட்டி தான் international national calendar. So non violence day எப்போ? அக்டோபர் 2. அது அறிவிச்ச ஆண்டு 2007. ஸோ இந்திய அரசமைப்பு சட்டம் இதுதான் முக்கியம். இப்ப அம்பேத்கர் பத்தி பார்த்தோமாங்க. இந்திய அரசியல் அமைப்பு குழுவின் வரைவு குழுவின் தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அதே நேரத்தில் அவருக்கு வேற என்னென்ன பேர் பார்த்தோம், என்னன்றதை நீ தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டே வரணும். சும்மா சும்மா எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல. இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு கேட்டாலும் அவர் தான், வரைவு குழுவின் தலைவர்னு கேட்டாலும் அவர் தான். இன்னொரு விஷயமும் சொல்லி கற்றுக் கொடுத்தேன், அம்பேத்கர் அவர்களை தான் என்னென்ன சொல்லணும்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்திய அரசு அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேள்வியில இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்னு ஒன்று இருக்கும். இன்னொன்னு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்த நாள் இருக்கும். ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ன, நடைமுறைக்கு வந்தது என்ன? அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்றது வேற, நடைமுறைக்கு வந்ததுன்றது வேற. ஓகேவா? நான் இன்னைக்கு ஏத்துக்கிறேன், ஆனா அதை உடனே என்ன பண்ண மாட்டேன், இம்ப்ளிமெண்ட் பண்ணிட மாட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு தான் என்ன பண்ணுவேன், இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் ஒரு விஷயத்தை. அதாவது இன்னைக்கு நான் கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்று சைன் பண்றேன்னு வச்சுக்கோ, உடனே அது சொல்லிடுறாங்களா? கொஞ்ச நாள் கழிச்சு தான் அதை கேம் இன்டு ஃபோர்ஸ்ன்னு வருது. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஒண்ணு, நடைமுறைக்கு வரக்கூடிய நாள் ஒண்ணு. ஓகேவா? சோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 26 1950, நாம் குடியரசு தினமாக கொண்டாடப்படக்கூடிய அந்த நாள். நான் இப்பதான் சொன்ன 1950 நமக்கு அரசியலமைப்பு ஏத்துக்கணும், எல்லா ரைட்ஸும் வந்துச்சு, எனக்கானதை நானே உருவாக்கிப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், தேசிய சின்னங்கள் எல்லாம் உருவாக்கினேன். அப்ப 1950 ஜனவரி 26 தான் என்ன நாள், குடியரசு தினம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் வருடம். அன்றுதான் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படல, நடைமுறைக்கு வந்தது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் என்னன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 26 1949. இதுக்கு முன்னாடி வருஷம். ஓகேவா? இது ஜனவரி, டிசம்பர், நவம்பர், அதுக்கு முன்னாடி, அவ்வளவுதான். 1949வது வருஷம் இதே 26 நவம்பர், சேம் 26 என்னது நவம்பர். சோ அன்னைக்கு தான் வந்து தேசிய பால் தினம் கூட சொல்லுவாங்க, நேஷனல் மில்க் டே கூட அன்னைக்கு தான். சோ அன்னைக்கு தான் அரசியலமைப்பு தினம். நவம்பர் 26 தான் என்ன அரசியலமைப்பு தினம். அன்னைக்கு தான் நேஷனல் மில்க் டே, எல்லாமே அன்னைக்கு தான். ஏன்னா அன்னைக்கு தான் அரசியலமைப்பு ஃபுல்லா முடிச்சுட்டு நாங்க முடிச்சு கொடுத்துட்டோம், இந்தியா இதை ஏற்றுக்கோ அப்படின்னு நம்ம கொடுத்தாங்க. நம்மளும் என்ன பண்ணிட்டோம், ஏற்றுக்கணும். ஸோ அன்னைக்கு வந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அதை நம்ம நடைமுறைக்கு எடுத்துட்டு வரணும்ல. அன்னைக்கு ஏத்துக்கிட்டு இது இன்னில இருந்து வருதுப்பா, அவ்வளவுதான், இனிமே இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் தான் இந்தியர்கள் அனைவருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நாள் வந்து ஜனவரி 26. ரெண்டுமே 26 26 தான். இதுதான் கன்ஃபியூஸ் ஆவாங்க. அப்ப நவம்பர்ன்றது ஏத்துக்கினாங்கோ, ஜனவரின்றது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கோ. அப்ப 1949 1950. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946. அப்ப சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முடிவாயிரத்துக்கு முன்னாடி வருஷமே என்ன பண்ணிட்டோம், சுதந்திரம் வாங்குறோம், நம்ம இஷ்டத்துக்கு நம்மளே செஞ்சுக்கிறோம். அப்ப இந்திய அரசியலமைப்புன்னு ஒண்ணு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1946ல அதுக்கு ஒரு நிர்ணய மன்றத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. சோ அந்த அரசியலமைப்பு நிர்மாண மன்றத்தின் முதல் கூட்டம் என்னைக்கு நடைபெற்றுச்சுன்னா டிசம்பர் 9 1946. சோ எல்லாமே சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி தான் அரசியலமைப்பை பத்தி எழுதுறதுக்கு எல்லாமே சொன்னாங்க. சோ இவர் தான் ரொம்ப முக்கியம், இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்ற தலைவர். இந்திய அரசியலமைப்புனா இப்படிதான் இருக்கணும், இந்த அரசியல் அமைப்புக்கு இவங்க எல்லாம் இப்படிதான் செய்யணும், இப்படின்னா ஒண்ணு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் முதல் முதல்ல அதை சொல்லியிருக்காரு.
அவர் யாருன்றது தெரியும். இந்தியாவின் முதல் யாருன்றது உங்களுக்கே தெரியும், அதை நான் சொல்லி தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஆமா தானே? சுதந்திர இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரா என்னவோ ஒண்ணு. ஓகேவா? அவர் தான் ராஜேந்திர பிரசாத். இது நான் வந்து நீ உனக்கு இன்னும் கற்றுக் கொடுத்துட்டு இருக்க முடியாது, நீ தான் யோசிச்சு அதுக்கு பதில் சொல்லணும். ஸோ ராஜேந்திர பிரசாத் அவர்களால் தான் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற தலைவரா அவர் தான் இருந்தார். அப்போ இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள். வரைவு குழுவின் தலைவர் தான் யாரு? அம்பேத்கர் அவர்கள். சோ அப்ப ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தான் பதில் இதற்கு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், சக்தி கந்ததாஸ். ஓகேவா? சக்தி கந்ததாஸ்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவர் சும்மா டெம்பரவரியா இருந்தாருமா. அவரை தூக்கிட்டு ஆனா யார் போட்டாங்க? இவரை தான், ராஜேந்திர பிரசாத் அவர்களை தான் போட்டாங்க. சோ இவருக்கு முன்னாடி, ராஜேந்திர பிரசாத் அவர்களுக்கு முன்னாடி யார் இருந்தாரு? சக்தி கந்ததாஸ் ஒரு 2 மாசம் இருந்தார். அடுத்தது இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் இடம்பெற்ற பெண்கள் எத்தனை பேர்னா 15 பெண்கள் இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு கூட இருந்திருக்காங்க. சோ இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற ஆலோசகர், இது அடுத்தது கேட்பாங்க. சோ ஒண்ணு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற தலைவர் கேட்பாங்க, இல்ல இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற ஆலோசகர், advisor of constitution. Constitution develop பண்றதுக்கு அட்வைஸ் பண்ணவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா BN Rao அவர்கள். BN Rao, BR Ambedkar, BN Rao. அந்த ஆறுன்றதே ராவ் தான். ஓகேவா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அரசியலமைப்போடு சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே பிபி அப்படி ராவ்னு வருவாங்க. ஓகேவா? சோ அப்ப BN ராவ்ன்றவர் தான் என்ன? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற ஆலோசகர், adviser of Indian constitution. So அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உறுப்பினர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தான். சோ யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாரு. அம்பேத்கர் அவர்கள் இருக்காங்க, N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, B M Meetal, N Madhavrao, T T Krishnamachari, D B Khaitan. So இவ்வளவு பேரெல்லாம் நமக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க எக்ஸாம்ல. ஆனா அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. தலைவர் தான் நம்ம யாருன்னா BR Ambedkar அவர்கள் கேட்பாங்க. அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அரசியலமைப்பு பொறுத்தவரைக்கும் நீ கவனிக்க வேண்டியது 3 விஷயம். ஒன்னு, அரசியலமைப்பு குழுவின் தலைவர் யாருது? ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இன்னொன்னு அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் வந்து ஆலோசகர், அட்வைசர், அது யாரு? BN Rao அவர்கள். இன்னொன்னு வந்து அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர், அது யாரு? அம்பேத்கர் அவர்கள். சரி, ஓகே. இந்த 3 விஷயத்தை சொல்லிடுவோமா? அடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். நான் அப்ப முதலே சொன்னேன், நடைமுறைக்கு வந்த நாள் வேற, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வேற. நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 26 1950. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949 சொல்லியிருந்தேன். அந்த நாளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? அரசியலமைப்பு சட்ட நாள்னு சொல்றோம், கான்ஸ்டிடியூஷன் டே. ஓகேவா? கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்றோம். அதுதான் நவம்பர் 26. அன்றைய தினமே என்னன்னு சொன்னேன்? National milk day. National milk day வந்து இந்தியாவின் வெண்மை புரட்சியின் தந்தையான வர்கீஸ் குரியன் அவர்களின் பிறந்த நாள் நவம்பர் 26. அந்த வர்கீஸ் குரியன் அவர்களின் பிறந்த நாளான அன்றுதான் நம்ம என்னன்னு சொல்றோம்? நேஷனல் மில்க் டேன்னு சொல்றோம். அவர் தான் வெண்மை புரட்சியின் தந்தையும் கூட. அப்ப இது ஒரு கொஸ்டினை படிக்கும் போது நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சு ரிலேட் பண்ணி படிச்சுக்கணும். அப்ப கான்ஸ்டிடியூஷன் டே வந்து நவம்பர் 26, அதே November 26 national milk day. National milk day போது யாருடைய பிறந்த நாள்? வர்கீஸ் குரியன் அவர்களின் பிறந்த நாள். வர்கீஸ் குரியன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்மை புரட்சியின் தந்தை, ஒயிட் ரெவல்யூஷனுடைய ஃபாதர் ஆஃப் ஒயிட் ரெவல்யூஷன். அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட செலவு வந்து 64 லட்சம் ரூபாய். வீடே கட்டிட்டு இருப்போம்ல, ஆனா அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது வந்து 64 லட்சம். நெக்ஸ்ட், அரசியலமைப்பு சட்டம் இயற்றும் பொழுது, ஆட்சி செய்யும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டியவை என்னன்னு பாத்தீங்கன்னா அரசு வழிகாட்டுதல் நெறிமுறைகள். டிபிஎஸ்பி ஒன்று படிச்சிருப்பீங்க. அரசு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகளை வச்சுதான் அரசியலமைப்பு உருவாக்கி இருக்கணும். சோ இதெல்லாம் அதிகமா கேட்க மாட்டாங்க, ஆனா இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நாங்க வந்து இங்க கொடுத்திருக்கிறது 101 முறை. ஆனா 2020 வரை எத்தனை முறை? 104 முறை. இப்போ நம்ம 2022 பொறுத்தவரை எத்தனை முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா 105 முறை, 105 முறை திருத்தப்பட்டுள்ளது. எது? அரசியலமைப்பு. இதுதான் கரண்ட் டேட்டா. சோ இது ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடலாமா வேகமா? சோ என்னென்ன சொல்லியிருக்காங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஒண்ணு வரும், நடைமுறைக்கு வந்த நாள். நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 26 1950, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949. அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் என்னன்னு சொல்லுவாங்க? நேஷனல் கான்ஸ்டிடியூஷன் டேன்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க? நேஷனல் மில்க் டேன்னு சொல்லலாம். அன்னைக்கு யார் பிறந்த நாள்? வர்கீஸ் குரியன் அவர்களின் பிறந்த நாள். அந்த வர்கீஸ் குரியன் அவர்களின் பிறந்த நாள் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வெண்மை புரட்சியின் தந்தை. சோ ஒயிட் ரெவல்யூஷனுடைய ஃபாதர். சோ இந்திய அரசியலமைப்பு நிர்ணய குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1946. சோ அது எந்த வருஷம் அதனுடைய முதல் கூட்டம் கூடுச்சுன்னா டிசம்பர் 9 1946. அதனுடைய தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத். ஆனா அவருக்கு முன்னாடி யார் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா சக்தி கந்ததாஸ். அதனுடைய ஆலோசகர், அரசியலமைப்பு குழு சட்ட ஆலோசகராக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா BN Rao. ஆனா வரைவு குழுவின் தலைவராக இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள். சோ அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு வந்து 1990. அது கூட யாருக்கு வழங்கினாங்க? நெல்சன் மண்டேலா அவர்களுக்கு வழங்கினாங்க. ஓகேவா? சோ எல்லாமே பார்த்துட்டோம். இப்ப மக்களாட்சி. மக்களாட்சி மக்களால் மக்களுக்கு மக்களே நடத்தும் ஆட்சி தான் மக்களாட்சி. சோ நம்ம பண்றது ஒரு democracy. India is in large democratic அப்படின்னு தான் சொல்றோம். சோ டெமோக்ரஸி மக்களால் மக்களுக்கு மக்களே நடத்தும் ஆட்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சொன்னது யாருன்னு கேட்கிறாங்க. சொன்னது வேற யாரும் இல்லை, ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து கேள்வி வரும். ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் தான் என்ன சொல்லியிருக்காங்க? மக்களால் மக்களுக்கு மக்களை நடத்தும் ஆட்சி தான் என்ன? மக்களாட்சி. அப்போ எனக்கு விருப்பப்பட்டவங்கள நான் தேர்வு செஞ்சுக்கிறேன், எனக்கு அவங்க தான் நல்லது செய்வாங்கப்பா, இவங்க போனா நாட்டுக்கு நல்லது நடக்கும்பா அப்படின்னு நாமளே தேர்வு செய்யறது தான் என்ன? மக்களாட்சி. அப்ப மக்கள் தான் ஒருத்தர் முடிவு பண்ணணும். சர்வாதிகாரம் வேற, மக்களாட்சி வேற. நான் தாண்டா ராஜா, எனக்கு அடுத்து என் புள்ள ராஜா, அதுக்கடுத்து அவன் புள்ள ராஜா, அதுக்கடுத்து அவன் புள்ள ராஜா இப்படின்னு போயிட்டு உன்னை சர்வாதிகாரமா கொடுமை பண்ணா அது வேற. ஆனா மக்கள் நினைச்சு மக்களால் மக்களுக்கு மக்களே நடத்தும் ஆட்சி வந்து மக்களாட்சி. அதை சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். சோ மக்களாட்சியின் பிறப்பிடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா கிரேக்கம், கிரீக் தான். இங்கதான் டெமோக்ரஸி ஃபார்ம் ஆயிருக்கு. சோ டெமோக்ரஸின்றது என்ன வார்த்தை? ஒரு கிரேக்க சொல். அதனுடைய அதிகாரமே என்னன்னு பாத்தீங்கன்னா டெமோக்ரஸினா மக்களின் அதிகாரம், மக்களின் ஆட்சி. எந்த ஒரு நாட்டில் மக்களின் ஆட்சி நடக்குதோ அதுதான் மக்களாட்சி, டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்றாங்க. ஓகேவா? மக்கள் நினைக்கிறவங்க ஆள்றாங்க அந்த நாட்டை. இப்ப நம்ம கூட நம்ம நினைக்கிறவங்க தானே நாட்டை ஆள்றாங்க.
ஆமா தானே? நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்க தான் நாட்டை ஆள்றாங்க. ஓட்டு போடுற, ஓட்டு போட்டு இவங்க தான் நாட்டை ஆளணும்னு விரும்பணும்னு கூட்டின்னு வர, அவங்க தான் நாட்டை ஆள்றாங்க, நாடு ஆளுவாங்க, நாளைக்கு ஆளுவாங்க, ஆண்டுட்டே இருப்பாங்க. ஓகே, நேரடி மக்களாட்சி. மக்களாட்சியில நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல இங்க வந்து 4 மக்களாட்சியை லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. இந்த 4 வெரைட்டி இருக்கு. டைரக்ட் டெமோக்ரஸி, நேரடி மக்களாட்சின்னு ஒண்ணு இருக்கு. பிரதிநிதித்துவ மக்களாட்சி, ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸின்னு ஒண்ணு இருக்கு. நாடாளுமன்ற மக்களாட்சி, கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ரஸின்னு இருக்கு. சாரி, பார்லிமெண்டரி டெமோக்ரஸின்னு ஒண்ணு இருக்கு. அதிபர் மக்களாட்சி, பிரசிடென்ட் டெமோக்ரஸின்னு ஒண்ணு இருக்கு. சோ இந்த மாதிரி 4 விதமான மக்களாட்சிகள் இருக்கு வித்தியாசத்துல. சோ இதுக்கு எக்ஸாம்பிள் தெரிஞ்சுக்கோங்க. டைரக்ட் டெமோக்ரஸி, மக்கள் போய் டைரக்டா தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறை வந்து சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்துல தான் அது நடக்கும். பணம் அதிகமா இருக்கு, அதனாலதான் மக்கள் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன சுவிஸ் வங்கின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சொல்றேன். மக்கள் அப்ப நம்ம டைரக்டா போயிட்டு அவங்களே தேர்ந்தெடுத்துப்பாங்க. பிரதிநிதித்துவ மக்களாட்சி, ரெப்ரசன்டேட்டிவ், நாடாளுமன்ற மக்களாட்சி, ரெண்டுத்துக்குமே எடுத்துக்காட்டு எது வரும்னு பாத்தீங்கன்னா இந்தியா வரும். ஏன்னா ரெப்ரசன்டேட்டிவ், நான் ஒரு கேண்டிடேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி அவர் மூலமா ஒரு கேண்டிடேட் ரெப்ரசன்ட் ஆகுறாரு. நான் ஒரு எம்எல்ஏவோ இல்ல எம்பியோ நான் தான் உருவாக்குறேன், ரெப்ரசன்ட் பண்றேன். எம்எல்ஏ எல்லாம் சேர்ந்து தான் முதலமைச்சர் உருவாக்குவாங்க. அந்த மாதிரி எம்பி எல்லாம் அவங்க தான் உருவாக்குவாங்க. எம்பி எல்லாம் சேர்ந்து தான் அங்க பிரதமரை உருவாக்குவாங்க. நான் அது நடக்கல, எம்பி எலெக்ஷன் நடந்தா அவங்க தான் பிரதமரை உருவாக்குவாங்க. இதுதானே ஒரு எலெக்ஷனுடைய ஃபார்முலா. ஸோ அந்த மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ் மக்களாட்சிக்கும் இந்தியா எக்ஸாம்பிள். நாடாளுமன்ற மக்களாட்சி, நம்ம நாடாளுமன்றத்துக்கு ஓட்டு எடுத்துட்டு வராங்களே எம்பி எலெக்ஷன். ஸோ அப்ப அதுக்கு இந்தியா எக்ஸாம்பிள். அப்ப இந்தியா இங்கிலாந்து எது ரெண்டுத்துக்கும் வந்துருச்சு? பிரதிநிதித்துவத்துக்கும் வந்துருச்சு, நாடாளுமன்ற மக்களாட்சிக்கும் வந்துருச்சு. யூஎஸ்ஏ வந்து எதுக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா ரெப்ரசன்டேட்டிவ், அங்க வந்து கேண்டிடேட்டா நின்று போட்டி போட்டு ஜெயிப்பாங்க. இன்னொன்று வந்து அதிபர் மக்களாட்சி. அதிபர்கள் யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் இந்த நாட்டின் அதிபர் அந்த நாட்டின் அதிபர் எங்கெல்லாம் சொல்றாங்களோ அங்கெல்லாம் வந்து அதிபர் மக்களாட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எக்ஸாம்பிள் கேட்பாங்க, இந்தியா எதுக்கு எதுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம், நாடாளுமன்ற மக்களாட்சி. நேரடி மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு சுவிட்சர்லாந்து. அதே மாதிரி இங்கிலாந்து இது ரெண்டுத்துக்கு தான். யூஎஸ்ஏ கனடா எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அதிபர் மக்களாட்சி. யூஎஸ்ஏ வேற எதுக்கு வரும்னா ரெப்ரசன்டேட்டிவ் மக்களாட்சி, that means பிரதிநிதித்துவ மக்களாட்சி. உலக மக்களாட்சி தினம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டேஸ் தான் பொறுத்தவரைக்கும் எது வேணா கேட்கலாம். டெமோக்ராட்டிக் வேர்ல்டு டெமோக்ரஸி டே என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் 15. இதை எப்ப அறிவிச்சது? 2007 தான் ஐநா அறிவிச்சது. இப்பதான் சொன்ன 2007 இன்னொன்னையும் ஐநா அறிவிச்சிச்சு. என்ன அறிவிச்சிச்சு? அக்டோபர் 2 இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ் டேன்னு அறிவிச்சிச்சு. காந்தியினுடைய பிறந்த நாளான அக்டோபர் 2 இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ் டே அறிவிச்சிச்சு. அப்போ 2007 ஐநா அறிவித்தது 2 தினங்கள். ஒன்று செப்டம்பர் 15 வேர்ல்டு டெமோக்ரஸி டே, இன்னொன்று வந்து என்ன? இன்டர்நேஷனல் நான் வயலன்ஸ், சர்வதேச அகிம்சை நாள், அது வந்து அக்டோபர் 2. இன்னொன்று வந்து உலக மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15. செப்டம்பர் 15, செப்டம்பர் 15, செப்டம்பர் 15 உலக மக்களாட்சி தினம். மக்களால் ஆட்சி படப்படுது. 15 நாள் மாசத்துல சம்பளத்தை வச்சு ஓட்டிடுவேன். 15 நாளுக்கு அப்புறம் திண்டாட்டம் தான். அப்ப நீ மக்கள் நீங்க நினைச்சிருந்தாதான் அந்த பாக்கி 15 நாள் சுதந்திரமா எடுத்துட்டு போக முடியும். அப்ப 15 15 15 மக்களால நீங்களா நினைச்சாதான் பாதி மாசத்தை இப்படியும் பாதி மாசத்தை கஷ்டத்துலயும் எடுத்துட்டு போக முடியும். இஷ்டம் போல வாழ்ந்தா கஷ்டத்தை கண்டிப்பா அனுபவிக்கணும். கஷ்டத்தை அனுபவிக்க கூடாதுன்னா இஷ்டம் போல வாழக்கூடாது, அவ்வளவுதான். அப்ப 15 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக மக்களாட்சி தினம் 15 செப்டம்பர். உலகில் எழுதப்பட்ட நீளமான மிகப்பெரிய அரசியலமைப்பு நம்ம இந்திய அரசியலமைப்பு தான். எவ்வளவு செலவாச்சு? 64 லட்சம். தெரியலையா அப்ப எவ்வளவு செலவு பண்ணி எழுதியிருக்கோன்னு. உலகிலேயே முதல் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. எந்த வருஷம் அளிச்சிருக்கு? 1893. முக்கியமான ஒரு பாயிண்ட்மா, 1893ல ஓட்டிங் ரைட்ஸை வந்து பெண்கள் வந்து ஓட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்து கொடுத்தது வந்து யாரு? நியூசிலாந்து. பேர்லயே இருக்கா நியூவா ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நியூசிலாந்து நியூவா ஒரு விஷயத்தை பெண்கள் ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. எந்த வருஷம்? 1893, 1893. Okay okay super. இன்னைக்கு முடிச்சிட்டோமா கிளாஸை? ஸோ இன்னும் சில விஷயங்கள் ரிவிஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ 5 லெசன்ஸ் முடிச்சிருக்கீங்க. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் 30 லெசன் தான் நம்ம முடிச்சிடலாம். ஓகே, கூடிய சீக்கிரத்தில் முடிச்சிடலாம். கூடவே ஜியாகிரபி இனிமேல் நிறைய கிளாஸஸ் எடுக்கலாம்னு இருக்க ஒரு பிளான். உங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. நான் கிளாஸ் நல்லா எடுக்கிறேன், நான் ஜென்ரல் ஸ்டடீஸ்னு எனக்கு தெரியல. சைக்காலஜி நான் எடுத்துட்டு இருக்கேன், அது நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டீங்க. இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் நான் எப்படி எடுக்கிறேன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுறது மூலமா நான் இன்னும் கொஞ்சம் என்ன இம்ப்ரூவ் பண்ணுறதா இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்து எடுப்பேன். ஓகேவா? Thank you.